நான் கல்யாணத்துக்கு போக போறேன். உங்களை கூட்டிட்டு போய் நான் என்ன செய்யறேன் தம்பி?
நானும் பாரத்துக்கு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டேன், நானா கூட்டின்னு போல.
உங்களை எடுத்துன்னு போய் நான் என்ன தம்பி பண்றேன்? அப்படி இருங்க தம்பி, அம்மா வருவா. ம். வண்டி எடுங்க போம்.
மகான்.
ம்.
என்னம்மா நீங்கள் தனியோட செலவழிக்க வீட்டு செலவு ஒரு ரூபா கூட இல்லைம்மா. எவ்வளோ சரி தந்துட்டு போங்கம்மான்.
என்னென்ன பெத்த உங்களுடைய வீட்டு செலவை நீங்களே பாருங்கப்பா. ஆ, நான் தானே உங்களுக்கு உழைச்சி தரணும். நேரா பாய்க்கு போறதுக்கு.
பரவாயில்லம்மான், பெற்று வளர்த்த வாப்பாக்கிட்டே இவ்வளோ காய்ச்சிட்டு போறீர்கள், பரவாயில்லம்மா. நீ நல்ல சந்தோஷமாக இருந்தால் அதுவும் எனக்கு போதுமானார்.
அப்பா.
மகான்.
எனக்கு தெரிக்கப்பா காசு. இந்தாங்க அப்பா, கவலைப்படாம புடிங்கப்பா.
தேவையில்லைமானார். இந்த வயசுல உனக்கு இப்படி ஒரு நல்ல மனசா? நீ வச்சுக்கோப்பா, எனக்கு தேவை.